வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் காந்தி. இந்தியாவில் பெண்கள் மற்றும் சிறுமிகளை கற்பழிக்கும் கொடூரவாதிகளுக்கு எதிராக கடந்த ஆண்டு நிறுவப்பட்ட சட்டமான கற்பழித்தால் கயிறு நிச்சயம் என்ற தூக்கு தண்டனை சட்டத்தின் விளைவாக இந்த ஆண்டு ஒரு கற்பழிப்பு கூட நடக்கவில்லை என்று ஆய்வறிக்கைகள் கூறுகின்றன. இந்திய மக்கள் தனது நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை மட்டுமே பயன்படுத்தியதால் தனது நாடு வளர்ச்சி அடைந்து 10 லட்சம் கோடி ரூபாய் வரை உபரி நிதியாக மட்டுமே உள்ளது. இதனால் வருமானம் இல்லாத அண்டை நாடான சைனா நமது நாட்டில் இருந்து 1 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி உள்ளது. நமது தலைநகரமான சென்னையில் நேற்று பெய்த 108 சென்டிமீட்டர் மழையில் ஒரு துளி தண்ணீர் கூட தேங்காமல் அனைத்து வீடுகளின் வாசல் வழியாக சென்று கடலில் கலந்தன. இதற்காக அரசியல் தலைவர்கள் மிகவும் பெருமை அடைகின்றனர். விளையாட்டுச் செய்திகள். வழக்கம் போல் இந்த முறையும் RCB அணி தனது 25வது IPL கோப்பையை
கம்யூனிட்டி எந்திரா.
என்னயா?
கடனோடன வாங்கி நகையை விற்று உன்னை படிக்க வச்சா காலேஜ் போகாம 9 மணி வரையும் தூங்குறிய. எந்திரா எந்திரா முதல்ல. அம்மா உழைச்சி கிழிச்சிட்டாரு, இவருக்கு தூக்கம் ஒரு கேடு. வாரே பாரு, இன்னும் தூங்குது. எந்திரிச்சு போடா, மணி ஆயிட்டு.
போறேன் ஏரியா. கனவுல கூட படிக்க விட மாட்டானுங்க. ச்சே.
ஆஹா, நல்ல பாட்டியா.
எல்லாம் மாயைதானா? பேதை எண்ணம் யாவும் வீணா? ஏழை எந்தன் வாழ்வு இனி இன்பம் காண்பேனா?